உடக சந்திப்பை செய்வதற்கு பிரதான நோக்க இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு குழுவினர் நபர் ஒருவர் கடலோர மற்றும் பிரதேச செயலகத்தினுடைய சமுத்தி பணியாற்றி பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரச உத்தியோகத்தர் தன்னுடைய வீட்டுக்கு வர என்னை சென்றார் அதன் பிற்பாடு நாங்கள் அங்கு நின்றோம் ஒரு குழுவினர் வந்து தாக்குதல் தாக்குதலின் பிற்பாடு அந்த தாக்குதல் நடத்திய குழுவினருக்கு மூவர் ஒருவர் தனரூத்து பிரதேசத்திலே பிரபல எரிபொருள் திறப்பு நிலையத்தினுடைய முகவர் வர்த்தகர் மத்தியவர் ஆஹ் அரச படைகளோடு கடந்த காலங்களிலே இயங்கிய தமிழ் தேசிய விரோதமான ஒரு ஆயுத குழுவினுடைய மத்திய குழு உறுப்பினர் மத்திய நபர் புலம்பெயர் தளத்திலே இருந்து இந்த நாட்டுக்கு வருகை தந்து மூன்று நபர்களும் என் மீது தாக்குதல் நடத்தியவர்களிடம் பணத்தை கையெழுத்து அந்த தாக்குதலை ஊக்கப்படுத்தியிருந்தார்கள் எட்டாம் தேதி கிளர்ச்சியில் சைபர் எழுபத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்று முன்னூத்தி தொண்ணூறு என்ற தொலைபேசி இலக்கத்தின் மூலம் ஒரு நபர் தொடர்பு கொண்டு யாழ் தேர்தல் தொகுதியினுடைய குறிப்பாக கிளிநிதி மாவட்டத்தை பிரேத்துவம் செய்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய பெயரை பயன்படுத்தி தான் அவருடைய ஆதரவாளர் என்று சொல்லியும் தான் என்னை கொலை செய்வேன் என்று சொல்லியும் தகால வார்த்தைகளிலே மேதனத்தன்று ஒரு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டது வரைக்கும் என் மீது தாக்குதல் நடத்திய அந்த குழுவினர் முள்ளியவலை நகரப்பகுதியிலே சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருப்பது என்பது சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய காவல்துறையினர் ஒருதலை பட்சமாக செயற்படுகிறார்களா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது எனினும் நான் நீதிமன்றத்தை நம்புகிறேன் நீதித்துறையை மதிக்கின்றவர் என்ற அடிப்படையிலே நீதிமன்றம் இந்த விடயம் முள்ளியவலை பொலிசாருடைய அசம்பந்த போக்கு தொடர்பாக நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நினைக்கிறேன் இதன் பிற்பாடு சில குரல் பதிவுகள் என்று சொல்ல என்னுடைய போனை தொலைபேசியை தாக்குதல் நடத்தியவர்கள் கையகப்படுத்தி இதுவரைக்கும் என்னுடைய கரங்களில் அந்த தொலைபேசி கிடைக்கவில்லை பிற்பாடு சில குரற்பதைகள் என்று சொல்லி என்னுடைய தொலைபேசியில் இருந்து யாரோடு அவர்கள் பேசி என்னை போன்று அவர்கள் பேசி சில ஆஹ் ஓடியோக்களை அவர்கள் வெளியிட்டிருப்பதாக நான் அறிகிறேன் தமிழ் தேசியத்திற்கு எதிரானவனாக என்னை சித்தரிப்பதற்காகவே அந்த சதி முயற்சி நடந்திருக்கிறது நான் மூன்று வயதிலே அம்மாவை வந்தவன் என்னுடைய விடுதலைக்காக போராடிய ஒரு மாவீரன் என்னுடைய சகோதரி விடுதலைப் போராட்டத்தில் ஈடுபட்டு தடுப்புக்கு சென்று வந்தவர் ஒருமுடிய அந்த நாட்களிலே ஆஹ் விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய மேடைகளில்தான் நான் முதன் முதலாக பேச ஆரம்பித்தவன் அஹ் இன்றைக்கு முகநூலிலே என்னை தேசியத்துக்கு சித்தரிக்கிறவர்கள் என்னுடைய குடும்பங்கள் அவர்கள் செய்த செய்யாத தியாகத்தை என்னுடைய குடும்பம் செய்திருக்கிறது நான் இத்த வரைக்கும் தமிழக விடுதலை போராட்டத்தில் அந்த இயக்கத்தின் மீது சரிமுறைகள் இருக்கலாம் ஆனால் அங்கு நிகழ்ந்த தியாகங்களை நான் உயிரிக்குருவாக நேசிக்கிறவன் ஏனென்று சொன்னால் போரினுடைய இறுதி தரணங்களிலே இரண்டு மாதங்களிலே நானும் களமுறையிலே ஒரு போராளியாக செயல்பாட்டவன் என்ற அடிப்படையிலே போராட்டத்தை பற்றி தரைக்குறைவாக பேச வேண்டிய தேவை எனக்கு கிடையாது யார் யாரோ எல்லாம் தேசிய தலைவர்களை கொண்டாடியவர்கள் தமிழ் தேசியத்திற்கு முரணாக செயற்பட்டவர்கள் இன்றைக்கு தங்களை ஒரு புலி தேசியவாதியாக காட்டுவதற்கு என் மீதான வசைப்பாளர்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் யார் யார் எனக்கெதிராக எதிராக பொதுவழியிலே சமூக வலைத்தளங்களிலே தவறான செய்திகளை பகிர்ந்தார்களோ அவர்களுக்கெதிரான எதிரான நடவடிக்கைகளை நான் எடுப்பேன் நான் ரீதியாக சொல்லி வைக்க விரும்புகிறேன் என் மீதான தாக்குதல் இரண்டு தரப்புகளினுடைய கூட்டு ஒன்று முல்லைத்தீவிலே ஒரு பிரபஞ்சமான ஒரு நிர்வாகத்தை முறையேற்ற விதத்திலே கற்பற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு குழு வினுடைய முயற்சியும் என்னொன்று அஹ் அரசியல் ரீதியாக முறையேற்ற விதத்திலே தாங்கள் ஒரு தலைமைக்கு வர வேண்டும் என்ற விதத்திலும் செயற்படக்கூடிய இரண்டு குழுக்களுடைய ஒரு கூட்டு முயற்சி தான் என் தாக்குதல் நான் ஒரு விடயத்தை மிக தெளிவாக சொல்லுகிறேன் நான் தமிழ் தேசியத்திற்கு எதிராக செயற்பட்டவன் அல்லது தமிழ் தேசியத்திற்கு எதிராக பேசியவன் என்ற ஆதாரபூர்வமாக நிறுவுவார்களாக இருந்தால் நான் அரசியலில் அரசியல் இருந்து விலங்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் ஏனென்று சொன்னால் நான் முள்ளிவாய்க்காலனுடைய இறுதித்தரன் மனு மனிதம் இருந்தவன் இந்த விடுதலை போராட்டத்தினுடைய பலி எனக்கு நூறுவிதம் தெரியும் என்னுடைய அண்ணனுக்கு அண்ணனுடைய கலரையிலே

மக்கள் தான் நான் அரசியலுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறேன் மக்கள் விரும்பினால் ஒதுங்குவேன்னு அங்கி நான் திருமாவூர் சொல்லுரில் முல்லத்தீவிலே அந்த பிரபல்யமான நிர்வாகத்தை கைப்பற்ற துடிக்கிற தரப்பு கல்வியோ அல்லது அரசியல் விதியாக எங்களுக்கு எதிராக செய்யப்படுகிற ஒரு தங்களை ஒரு காட்டிக் கொடுக்கிற தரப்பு கல்வியோ நான் தமிழ் தேசிய அரசியல் இருந்து ஒருபோதை ஒதுக்க மாட்டேன் என்னுடைய பயணம் நிச்சயமாக இந்த மக்களுக்காக தொடரும் அது எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக போராடி மணிந்த தியாகிகள் மாநிலங்கள் மீது சத்தியமாக நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கொள்ள